ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி, கன்னியா லக்னத்திற்கு செவ்வாயினுடைய சஞ்சாரம் நாற்பத்தி ஏழு நாட்கள் நம்முடைய லக்னத்திலே வர்றாரு. இதில் சனி செவ்வாய் பார்வை ஏற்படுகிறது. ஜூலை இருபத்தி ஒன்பது முதல் செப்டம்பர் பதிமூணு வரை உள்ள இந்த நாற்பத்தேழு நாட்களுக்காகத்தான் இந்த பதிவு. நமக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய் என்றாலும் கூட நம்ம லக்னத்தில் நம்ம சிந்தனையை, நம்மளுடைய தன்னம்பிக்கையை, நம்மளுடைய பேச்சுவார்த்தையை, குடும்ப பலத்தை, நம்ம நமக்காக என்ன ஒரு இயக்கம், நம்ம எவ்வளவு தூரம் பலமாக இயங்குகிறோம் அப்படிங்கிறத உறுதி செய்கிறவர் செவ்வாய். இந்த மனம் அப்படின்ற விருச்சிக ராசி, மனம் அப்படிங்கிற துணிச்சல், வீரியஸ்தானம், அதை கொடுக்குறவரே செவ்வாய் தான். அப்படிப்பட்டவர் நம்ம லக்னத்தில் வரும்போது செவ்வாயினுடைய சுபாவம் அப்படின்றது என்னன்னா கொஞ்சம் முன்கோபம், முரட்டு சுபாவம். அதில் வந்து நமக்கு அந்த தாக்கம், மூணு நட்சத்திரம் இருக்குது, சூரியன் நட்சத்திரம், சந்திர நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம். இந்த நாற்பத்தேழு நாட்களில் அந்த பயணங்கள் அப்படி போகக்கூடிய காலத்தில் சனியினுடைய பார்வையை வாங்குகிறார். செவ்வாய் சனி சப்தம பார்வையாக பார்த்துக்கிறாங்க, ஏழாம் பார்வை. கண்டக சனின்னு சொல்லக்கூடிய சனி நமக்கு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறனால அது வலுவாக வேலை செய்யுது. அதாவது daily நம்ம யாரையெல்லாம் பார்க்குறோம், daily நம்ம யார் கூட டீல் பண்ணுறோம், வீட்டில் குடும்பத்தில் உறவுகள் எப்படி, லைஃப் பார்ட்னர் எப்படி, பிஸ்னஸ் பார்ட்னர் எப்படி, எல்லாமே அந்த மீனராசி தாங்க நமக்கு. அங்கே இருக்கிற சனி அது சார்ந்து நம்ம செவ்வாயை பார்க்கறதுனால மன ரீதியான உணர்வுகள், மன ரீதியாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குவதற்கு காரணம் இருக்குது. ஏன்னா நம்ம நிதானமாக யோசனை யோசிக்கிறதும், நிதானமாக நம்ம அறிவை பயன்படுத்துகிறதும், நாம் ஒரு விஷயத்தை கையில் எடுத்து யார் யாரை சந்திக்கணும், யார் யார் மூலமாக செயல்படுத்தணும் அப்படின்னு நண்பர்கள் முதல் கொண்டு நம்ம அன்றாடம் நாம் நம்ம பிஸ்னஸுக்கு அல்லது உறவுகளுக்கு எப்படியெல்லாம் கட்டமைப்பு வச்சுருக்கிறோமோ அது எல்லாம் சனியினுடைய உதவிதான், அது மறுப்பதற்கில்லை. அதே நேரத்தில் செவ்வாய் என்ன பண்ணுவார் அப்படின்னா பணம் கொடுப்பாரு, பேச்சை கொடுப்பாரு, தைரியத்தை கொடுப்பாரு, ஐடியாவை கொடுப்பாரு, வேலையை கொடுப்பாரு, தொழிலை கொடுப்பாரு, ஒரு அந்தஸ்தை கொடுப்பாரு. அப்படிப்பட்ட செவ்வாய் இந்த ரெண்டு பேருமே ரெண்டு விதத்தில் அவங்கவுங்க ப ஸ்தானத்தில் அவங்க அவங்களுடைய பலத்தை நிரூபிப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ரெண்டு பேரும் எதிரிகள். இப்போ அதுதான் பிரச்சனை.
அப்போ இவ்வளவு நாள் நல்லா தான் போயிட்டுருந்தார் பார்ட்னரு, திடீர்னு ஏன் நம்மளை வித்தியாசமாக பேசுகிறாரு, வித்தியாசமாக பழகுறாரு, ஏன் உறவுகளில் பாதிக்கப்படுது, கணவன் மனைவி உறவில் ஏன் சஞ்சலம் வருது, குழந்தைகள் உறவாகட்டும் தகப்பனார் உறவாகட்டும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அல்லது மனஸ்தாபங்கள், புரிந்துணர்வு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏன் வருது அப்படிங்கிறது தான் அங்கே விஷயம். ஸோ நமக்கு தசாபுத்திகளில் சனியினுடைய செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தர சூட்சுமங்கள் நடக்கும்போது இந்த சலனங்களெல்லாம் தெரியும். அப்போ நாம் இதில் கோபத்தை குறைக்கணும் ஒன்று, அந்த டிபெண்டிங் நேச்சர் அப்படிங்கிறத கொஞ்சம் சரண்டர் பாலிசியை ஆக்டிவேட் பண்ணணும். காரணம் என்னென்னா, நம்ம மனசு ஒன்றை சிந்திக்குது, நாம் பார்க்கக்கூடியவருடைய நபர் அவருடைய பார்வை வேறு மாதிரி இருக்குது. அவர் நம்மளை விமர்சனம் பண்ணுறதுக்காக சூழ்நிலை ஏற்படுது. ஆனால் ரெண்டு பேர் சேர்ந்து அதான் காரியம் நடக்கும். ஆனால் அந்த ரெண்டு பேரும் அவங்கவுங்க வேலையில் நமக்கு நல்லது தான் பண்ணுறக்கூடிய அமைப்பு தான். நம்ம நம்மளுக்கு நல்லதை தான் தேடி போவோம், அவங்களும் அவங்களுக்கு நல்லதை தான் தேடி போவாங்க. ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒரு கருத்து மோதல் ஏற்படுகிறதேங்கிறது தான் பிரச்சனை. ஸோ அதை வந்து சமாளித்து கொண்டு போகணும். இதை வளர விட்டால் என்னாகும் அப்படின்னா, ஒரு சாதாரண விஷயமா இருக்கும், ஒரு பெரிய பூகம்பமாக வெடிச்சிடும். ஒரு சின்ன கருத்து வேறுபாடு ஒரு பெரிய இடைவெளியை கொண்டு வந்து சேர்த்துரும். அதனால் ஒரு பார்த்திங்கன்னா ரொம்ப பாண்டிங்காக இருக்கவங்ககிட்ட பிரச்சனை வரும்போது ரொம்ப அது பெரிய வலிமையாக பாதிப்பை கொடுக்கறது நடைமுறையில் பார்க்குறோம். அது மாதிரி இந்த நாற்பத்தேழு நாட்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள், வீட்டில் வயதான பெரியவர்கள், அது சம்மந்தப்பட்ட உறவுகளில் கவனம் எடுத்துக்கோங்க. கணவன் மனைவி உறவுலையும் அந்த இன்வால்மெண்ட்டை ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மையை வளர்த்து கொள்ளணும். சனியினுடைய வழிபாடுகள் அப்படிங்கிறது நமக்கு வந்து தைரியத்தை கொடுக்கும், நமக்கு வந்து உறவுகளை கெடுக்காது, நல்லது பண்ணும். அதே மாதிரி செவ்வாய் என்றால் சுப்பிரமணியர், இந்த முருகருடைய வழிபாடுகள் வந்து நமக்கு நம்ம ஸ்டாண்டை நிலைநிறுத்தும். நாம் எதுக்காக எது நல்லது அப்படின்னு நினச்சி நம்ம இயங்குகிறோமோ அந்த இயக்கத்துக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த ரெண்டு வழிபாடுகளையும் செய்வதன் மூலம் நமக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வந்து பாசிட்டிவாக மாறிடும். பார்வை பார்க்கறது நடக்கக்கூடிய நிகழ்வு தான். ஆனால் இந்த ரெண்டு பேரையும் நம்ம ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும்னா, அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய பணிகளை நமக்காக செய்ய காத்திருப்பார்கள். அது மாதிரி இதெல்லாம் வந்து தெய்வீக கவசமாக நாம் பயன்படுத்தணும். எண்ணம் தானே செயலாக மாறுகிறது. அப்போ இந்த எண்ணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களும் அதை செயலாற்றக்கூடிய கிரகங்களும் நமக்கு இந்த ஆராதனைகள், இந்த வழிபாடுகள், இந்த தியான ஜபங்கள் இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். நிறைய நமக்கு பிரச்சனைகள் வர்றது பார்த்திங்கன்னா சின்ன விஷயந்தான், ஒரு ஒன்றுக்கும் ஆகாத விஷயமா இருக்கும். ஆனால் அது என்ன நமக்கே தெரியாமல் ஒரு மூட் அவுட் ஆகி ஒரு எக்ஸ்ப்ரெஷன் வந்து மாறிடும். அதனால் என்ன ஆகும்னா, இப்போ செவ்வாய் பொறுத்த வரைக்கும் உடனடி பதிலை தருபவர். ஆனால் சனி உடனடி பதில் தரமாட்டார். கொஞ்சம் வஞ்சம், சூழ்ச்சி. இப்போ நம்ம ஒரு யதார்த்தமாக ஒரு பேச்சு தவறாகவே பேசிட்டோம்னா அதை அப்போவே பேசி இதை இப்படி சொல்கிறது தப்புன்ட்டு பிரச்சனை இல்லை, முடிஞ்சு போச்சு. ஆனால் அதை கொண்டு போய் தனியாக அசை போட்டு அசை போட்டு ஏன் இப்படி பேசினாருன்னா அதுக்கு ஒரு ரீல் படம் ஓட்டி இவர் வந்து இவ்வளவு பெரிய காரணத்தை வச்சுக்கிட்டு நம்ம மேலே நம்மளை வந்து வஞ்சிக்கிறதுக்காக இந்த மாதிரி பேசியிருக்காரு, நம்மளை வந்து வெறுக்கிறாரு, நம்மளை வந்து அடியோட மட்டம் தட்ட பார்க்குறாரு, நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறாருனாலும் அவங்களா கற்பனை பண்ணிட்டு அவங்க ஒரு ட்ராக்கில் போவாங்க. இது யாராக இருந்தாலும், பார்ட்னராக இருந்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும், நான் சொன்ன மாதிரி கஸ்டமராக இருந்தாலும் கூட அது நடக்கும். ஸோ இந்த நாற்பத்தேழு நாட்களில் உங்களுடைய கவனம் சிதறாமல் பார்த்து கொண்டு இந்த பயணம் மேற்கொள்ளுங்கள். இந்த மாதிரி வழிபாடுகளை பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு எச்சரிக்கை பதிவு. இப்போ நமக்கு திசா புத்தி, அந்தரம், சூட்சுமம் இதில் எல்லாம் வந்து பலன் வரும்போது பார்த்துக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.